விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற மகாநதி சீரியல் மக்களின் ஃபேவரட் சீரியலாக இருக்கிறது. இதற்கு ஒரு விதத்தில் கதை காரணமாக இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் விஜய் மற்றும் காவேரியின் கெமிஸ்ட்ரி பார்ப்பவர்களை கவர்ந்ததால் இந்த நாடகத்துக்கு அதிக அளவில் வரவேற்பு கிடைத்திருக்கிறது. முக்கியமாக காவேரியின் துணிச்சலான பேச்சும் சுட்டித்தனமான விஷயங்கள் எல்லாம் ரசிக்கும்படியாக இருந்தது. ஆனால் சமீபத்தில் பழைய காவேரியை பார்க்க முடியவில்லை என்று மக்கள் நெகட்டிவ் கமெண்ட்களை கொடுத்து வந்தார்கள். சீரியலை பொறுத்தவரை நடிப்பவர்கள் மீதுதான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்கள் வரும். ஆனால் மகாநதி சீரியலில் முதல் முறையாக கதை எழுதும் எழுத்தாளர் பாரி மீது தொடர்ந்து நெகட்டிவ் கமெண்ட்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் காவிரியை டம்மியாக்கி எப்ப பார்த்தாலும் அப்பளம் வெண்ணிலா கதையை முடிவு பண்ணுங்க என்று சொல்லும் இரண்டு வசனத்தை மட்டும் கொடுத்துவிட்டு காவிரியை அடக்கி வைப்பதால் சீரியலை பார்ப்பவர்கள் எழுத்தாளர் பாரிக்கு எதிராக கமெண்ட்ஸ்கள் போடுகின்றார்கள். இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாரி கொடுத்த பதிலடி என்னவென்றால், இதுவரை நேருக்கு நேர் பேசி துணிச்சலாக இருந்த காவிரி எப்பொழுது ஒப்பந்தத்தின்படி கல்யாணம் நடந்திருக்கிறது என்ற விஷயம் வீட்டில் இருப்பவர்களுக்கு தெரிந்துவிட்டதோ அப்பொழுதுதான் பண்ணியது தவறு என்று குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிவிட்டார். இப்படி குற்ற உணர்ச்சியால் இருக்கும் காவேரி அம்மாவை சமாதானப்படுத்தி விஜயுடன் சேரணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அம்மாவை எதிர்த்து வாதாடி போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம காவேரிக்கு தொடர்ந்து அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தால் அது பார்ப்பவர்களுக்கும் போர் அடிக்கும். எனக்கும் அது ரிஜெக்ட் ஆகிவிடும். அதனால் எடுத்த உடனே படபடவன்னு எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது. அப்படியெல்லாம் பார்க்கணும்னா அது படமாகத்தான் இருக்கணும். சீரியலில் அது சாத்தியமா இருக்காது. அதனால ஒரு சீரியலை எப்படி கொண்டு போகணுமோ அப்படித்தான் நாங்க அதை எழுதி கொண்டு போவோம். பொறுத்திருந்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி எல்லா விஷயமும் நடக்கும். மேலும் காவிரி அம்மாவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக இருக்கின்றாரோ அதே மாதிரி விஜய்க்கும் சப்போர்ட்டாக நிற்பார் என்று பதில் கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் கூடிய சீக்கிரத்தில் அப்பள பிரச்சனை, வெண்ணிலா பிரச்சனை எல்லாமே முடிந்து விஜய் காவேரி ஒன்று சேரப்போகின்றார்கள் என்று கூறியிருக்கிறார்.